இந்த டாட்டா போனாசம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதிமூணுக்கு இருபத்தஞ்சு அண்ணாமலை கோச்சு. ஓனர் ரெண்டு ஓனரு, நாலு டயரும் புதுசு. எஃப்சி எல்லாம் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி. பார்ட்டி கேட்குற இருபத்தி எட்டு ஐம்பது ஃபைனலாக கேட்குறாங்க. ஐடியா இருந்தால் பாட்டு கொடுங்க. பதிமூணுக்கு இருபத்தஞ்சு அண்ணாமலை கோச்சு, ஓனர் ரெண்டு ஓனரு, நாலு டயர் புதுசு, எஃப்சி எல்லாம் ஒரு வருஷம் கரண்ட்டு. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி. இந்த டாட்டா போனாசம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதிமூணுக்கு இருபத்தஞ்சு அண்ணாமலை கோச்சு. ஓனர் ரெண்டு ஓனரு, நாலு டயரும் புதுசு. எஃப்சி எல்லாம் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி. பார்ட்டி கேட்குற இருபத்தி எட்டு ஐம்பது ஃபைனலாக கேட்குறாங்க. ஐடியா இருந்தால் பாட்டு கொடுங்க. பதிமூணுக்கு இருபத்தஞ்சு அண்ணாமலை கோச்சு, ஓனர் ரெண்டு ஓனரு, நாலு டயர் புதுசு, எஃப்சி எல்லாம் ஒரு வருஷம் கரண்ட்டு. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி.